லபுவான் திருமுகம் ஆலயத்தின் நான்காம் ஆண்டு கும்பாபிஷேக விழா இராணுவ மற்றும் ஆகாய படைகளின் முன்னாள் மற்றும் இந்நாள் வீரர்களின் வருகையுடன் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இத்தீவில் இந்தியர்களை பிரதிநிதிக்கும் இந்த ஒரே ஆலய கும்பாபிஷேக விழாவில் சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து தமிழ் கடவுளாம் முருகப்பெருமானின் தரிசனத்தை பெற்றனர். அது குறித்த செய்தியுடன் Bernama தமிழ் செய்தி பிரிவு நிருபர் ஜமுனா வேலாயுதம்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டுகளில் லபுவானில் உள்ள இந்திய ராணுவ மற்றும் ஆகாயப்படை வீரர்களின் முன்னெடுப்பில் சிறியதாக ஒரு வேல் கொண்டு உருவாக்கப்பட்ட திருமுருகன் ஆலயம் பின்னர் அவர்களின் பராமரிப்பில் கட்டம் கட்டமாக வளர்ச்சி பெற்று இன்று ராஜகோபுரத்துடன் கம்பீரமாக கும்பாபிஷேகம் கண்டிருக்கிறது. அம்மண்ணில் இந்திய சமூகத்தினர் சுமார் இருநூற்று ஐம்பது பேர் வசிக்கும் வேளையில் அன்று அதிகாரிகளாகவும் உறுப்பினர்களாகவும் லபுவான் ராணுவ மற்றும் ஆகாய படைகளில் இருந்தவர்கள் உட்பட அப்படைகளில் இன்று தீபகற்பத்தில் பணிபுரிபவர்கள் என்று கடல் கடந்து வந்து பலர் இவ்விழாவில் கலந்து சிறப்பித்தனர். அதோடு தைப்பூசத்தை சொந்த மண்ணில் புதிய ஆலயத்தில் கொண்டாடுவது குறித்து சிலர் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
ரொம்ப விசேஷமா இந்த தைப்பூசம் தான் நாங்க ரொம்ப விசேஷமா கொண்டாடுவோம் லபுவான்ல. ஆனா இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப விசேஷமா கும்பாபிஷேகமும் சேர்ந்து நடத்துறாங்க. ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்க வர்றதுக்கு. எல்லாரும் லபுவான்ல வேலை செஞ்சவங்க, படிச்சவங்க எல்லாம் வெளியூருக்கு போயிட்டு திருப்பி இந்த கும்பாபிஷேகத்துக்கு எல்லாரும் கூடி வந்து முருகனுக்கு இந்த இந்த செலிப்ரேஷன் செய்யறதுக்கு நாங்க எல்லாரும் ரொம்ப குடுப்பனையா நினைக்கிறோம்.
லபுவான் முருகர் கோயிலுக்கு எங்கள் நாங்கள் வந்து இந்த கும்பாபிஷேகத்தில் வந்து கலந்துருக்க எங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம் கிடச்சிருக்கு. நாங்கள் வந்து சிறப்பு விமானத்தில் வந்திருக்கோம். அப்போ வந்து கலந்து இன்றைக்கி ஒரு நாள் இருந்துட்டு நாளை நாலாம் நாளைக்கு போல் நாங்கள் கிளம்பி போகிறதுக்கு எங்களுக்கு இந்த பாக்கியம் கொடுத்ததுக்கு இந்த முருகனுக்கு ரொம்ப நன்றி.
நாங்கள் வந்துட்டு சிறப்பு விமானத்தினால இங்கே வந்து அறுபத்தி எட்டு பேர், அதாவது சர்வீஸில் உள்ளவங்க வந்துட்டு ஒரு ஏழு பேரும், எக்ஸ் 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 சர்வீஸ் வந்துட்டு ஒரு அறுபத்தி ரெண்டு பேரும் அங்கே வந்து வந்து இன்னைக்கு இங்கே வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு நான் அஞ்சு வருஷம் கழிச்சு திருப்பி அவங்க வரேன். முருகன் எங்களை வர வச்சிருக்கிறாரு. திருப்தியாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது.
இதனிடையே இந்தியர்களின் சமய பாரம்பரியத்தை லபுவானில் தொடர்ந்து பேணி பாதுகாத்து வரும் திருமுருகன் ஆலயத்தின் முன்னெடுப்பு வரவேற்கக்கூடியது என்று விழாவிற்கு சிறப்பு வருகை புரிந்த ஒருமைப்பாட்டு துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி தெரிவித்தார்.
மிக பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய இந்த ஆலயம் இந்த லாபுவான் தீவிற்கு ஒரு இந்திய சமுதாயத்தின் அடையாளமாக இருக்கிறது. காரணம், இங்கே தமிழ் பள்ளி கிடையாது, மற்ற தமிழ் சார்ந்த ஒரு இயக்கமோ ஒரு அமைப்போ கிடையாது. எல்லாமே இந்த கோவிலை சார்ந்து இருக்கிறது. அந்த வகையிலே இந்த கோவில் ஒரு சமய அடையாளமாக மட்டும் இல்லாமல் ஒரு சமூக அடையாளமாகவும் இருக்கிறது.
தைப்பூசத்திற்கு இரு தினங்கள் இருக்கும் நிலையில் கும்பாபிஷேகத்துடன் களை கட்டிய அந்த ஆலய வளாகத்தின் முன்புறத்தில் சுமார் பனிரண்டு அடி நீளம் கொண்ட வேல் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. நாளை தொடங்கி நாற்பத்தி எட்டு நாள்களுக்கு ஆலயத்தின் மண்டலாபிஷேகம் நடைபெறும் வேளையில் திருப்பணிக்காக முப்பத்தி எட்டு லட்சம் ரிங்கிட் வரை செலவிடப்பட்டுள்ளதாக ஆலய தலைவர் எம் சுப்பிரமணியம் முன்னதாக கூறியிருந்தார்.
தமிழ் பள்ளிகள், ஆலயங்கள், தமிழ் பத்திரிகைகள் இவை அனைத்துமே ஒரு மொழியின் இனத்தின் அடையாளமாக இருக்கும் பட்சத்தில் அதனை தொடர்ந்து நாட்டில் நிலைநிறுத்த பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. அந்த வகையில் இந்த லபுவான் மண்ணில் தமிழ் பத்திரிகைகளோ அல்லது தமிழ் பள்ளிகளோ இல்லாத பட்சத்தில் வெறும் ஆலயம் மட்டுமே இருப்பதால் அது சார்ந்து சமயம் சார்ந்த நிகழ்ச்சிகளை இந்த ஆலயம் மேற்கொண்டு வருகின்றது. அதே வேளையில் மொழியை பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வோடு சமய பள்ளிகளையும் தமிழ் வகுப்பையும் இந்த ஆலய நிர்வாகம் தொடர்ந்து ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டு வருகின்றார்கள். ஆக ஆலயத்தின் இந்த பங்களிப்பு தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. Bernama தமிழ் செய்திகளுக்காக நான் ஜமுனா வேலாயுதம்.